வணக்கம், நான் உங்கள் எம்கே. இன்றைக்கி நம்ம வருடத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும், அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் நடைபெறக்கூடிய மங்களதேவி கண்ணகி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நான் இங்கே எப்படி வந்தேன்னா, தேனி டு கம்பம், கம்பத்தில் பழையங்குடிங்கிற பஸ்ஸில் ஏறி இங்கே மலை அடிவாரத்துக்கே வந்துட்டேங்க. நடக்க முடியாதவங்களுக்கு இன்னொரு வழி இருக்குங்க. குமிளியிலேருந்து 12 கிலோமீட்டர் மேலே மலை உச்சிக்கு ஜீப்லேயே போய்க்கலாங்க. காலையில் வந்ததுமே சாப்பாடு கொடுத்தாங்க. பக்கத்தில் மெடிக்கல் கேம்ப் இருக்குது. 3 பேர் 4 பேர் ஒன்றா போகிறவங்களுக்கு 5 லிட்டர் தண்ணி கேன் கொடுத்தாங்க. இந்த ஒரு நாள் இங்கே சிறப்பாக போகிறதுக்கு மருத்துவத்துறை, காவல்துறை, வனத்துறை இவங்க தாங்க காரணம்.
மலை ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே வர்ற ஃபீலிங் வந்து தன்னால் வந்துடுங்க. அந்த வீசி
அதை போட்டோ எடுக்கிறியாக்கும்?
ஆமாங்க அத்தா. அத்தா எடுக்கலாம் இல்லைங்க? சரிங்க அத்தா, அதான் உங்களை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆத்தா இந்த வயசுலேயும் பாருங்கள் ஒரு துணிச்சலாக வந்திருக்கேன். ஆத்தா உங்கள் பேர் என்னங்க ஆத்தா?
செவந்தம்மா.
ஆ
செவந்தம்மா.
ஏங்க வீடியோவில் போட்டால் என்ன, எல்லாம் பார்க்கட்டும். ஆத்தா பேர் என்னங்க ஆத்தா?
செவந்தம்மா.
செவந்தம்மா. சரிங்க ஆத்தா.
செவந்த ஆத்தாண்டி.
என்னங்க?
செவந்த ஆத்தாண்டி.
செவந்தாத்தா, நல்லா பேருங்க.
முடிஞ்ச அளவுக்கு வீடியோ சுவாரஸ்யமாக எடுத்திருக்கேங்க. நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஏப்ரல் மாதம் வெயில் காலங்கிறனால காடு பசுமையாகவே இல்லைங்க. ரொம்ப காஞ்சி போய் வறட்சியாக இருந்துச்சு. பார்க்குறக்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு காடு.
ஆ ஆ ஆ ரைட். பார்த்து பார்த்து குச்சி வச்சுருங்க. பின்னாடி இழுத்துச்சுன்னா யாரும் பிடிக்க மாட்டாங்க. வந்து பிடிச்சிட்டேன், பயப்படாதீங்க.
கைஸ், நம்ம ஏறிட்டு இருக்க மேற்கு தொடர்ச்சி மலைகள் பார்த்தீங்கன்னா கேரளா மலைகளோட ஜாயிண்ட் ஆகுதுங்க. யானைகள், சிறுத்தை, காட்டெருமை இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிங்க இந்த இடம்.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லும் யானைகள் வந்து போகிற இடங்க.
இது ஏப்ரல் மாதமான வெயில் காலங்க. அதனால் புல்லெல்லாம் காஞ்சி போய் கம்மியாக இருக்குது.
கீழே கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய யானை சாலைங்க எல்லாமே கீழே போட்டுச்சு.
மற்ற சீசனில் புல் ஆள் உயரத்துக்கு மேலே இருக்குங்க. உள்ள யானை, காட்டெருமை, சிறுத்தை எதுன்னு இருந்தாலும் தெரியாது. அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும்.
பயங்கர ஹைட்டுங்க இந்த மரம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல மெடிக்கல் கேம்ப் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கேன்லாம் அலோவ் பண்ணல.
இந்த பேக்கெல்லாம் செக் பண்ணாங்க. அந்த இடத்துல பேக் செக் பண்ணிட்டு வாட்டர் கேன்லாம் எடுத்து வெளியே போட்டாங்க.
ஹரிராம்.
ஹரிராம், எந்த ஊருங்க நீங்கள்?
மதுரைங்க.
மதுரைங்களா? சரி சரி சரி. மதுரையில் எந்த இடத்துல?
கிராமம் மேகலாரப்பட்டி, உசிலம்பட்டி பக்கம்.
உசிலம்பட்டி பக்கம் கிராமம். வெயில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. இந்த மேடு ஏறி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் அந்த லைன் கோடு மாதிரி போகுது பாருங்கள், அந்த மலையோட இது. அதிலே போனோம்னா இப்போ வந்து நம்ம பார்த்த மேட்டில் தாங்க ஏறிட்டுருக்கோம். ஓரளவுக்கு செங்குத்தாகவே மேலே ஏறுது. காத்தடிக்குது பாருங்கள். அப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க காத்தடிக்கிறப்ப. என்ன வெயில் பாருங்கள் மேலே. இந்த இடம் பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்குன்னு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரெண்டு வழி பிரியுது இந்த மலையில். ஒன்று வந்து ஷார்ட்கட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஏறணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான வழி ரைட் சைடு, அது இந்த பக்கம் இருக்கிறது. இதில் ஏறலாம். இதெல்லாம் பாருங்கள். கடைசியாக இந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் ஆகிருக்கோம். ஜீப்பில் வர பாதை வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு இருக்குங்க. இந்த அங்கே இருக்குது பாருங்கள். அது அப்படியே கீழேருந்து எதாவது மேலே கூப்பிட்டு வர மாதிரி வராங்க. அது அப்படியே அந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமான நிழல் வந்திருக்கு. இந்த மேகம் வந்து சூரியனை மறைச்சிருக்கு. இந்த பெரிய மலையேற்றத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா சாதாரணமாக இந்த இடத்துல வந்து இறக்கம், இந்த இடத்துல வந்து இறக்கமாக தெரியுது. டக்குன்னு மேலே ஒரு ஒரு நிமிஷத்தில் ஏறி போகிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இதை முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகுன்னு நினைக்கிறேங்க. சுத்தமாக பயங்கரமான ஒரு மேடு பாருங்கள். பார்த்தீங்களா ஜூமை குறைச்சின்னு எப்படி டக்குன்னு பின்னாடி போச்சுன்னு பார்த்தீங்களா? எரிச்சிருக்காங்கங்க இந்த இடத்த.
இதில் இறங்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்காக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குங்க. அது சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஜீப்பெல்லாம் நிற்கிதுங்க. ஜீப்புக்கான பாதை வந்து பார்த்திங்கன்னா இதாங்க. அதாங்க கோயில் போல். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு பாருங்கள், அதான் கோயிலுங்க.
கைஸ், நம்ம நடந்து வந்த கம்பம் பழையங்குடி மலைப்பாதையும் குமுளி ஜீப்பு வண்டி பாதையும் இந்த இடத்துல தாங்க ஒன்றா ஜாயிண்ட் ஆகுது.
ஜீப் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இந்த வழி பார்த்திங்கன்னா அந்த வளைஞ்சு வளைஞ்சு அந்த ரோட்டில் வந்து அப்படியே ஜீப் வந்து கீழே கொண்டு போய் விட்டுரும் போல். அது ஒரு பாதை. அங்கே ட்ரெக்கிங் பண்ணி வந்தது பார்த்திங்கன்னா அது வந்து இந்த பாதைங்க. அந்த சைடு ட்ரெக்கிங் பண்ணி போகிறதுக்கு வந்து அந்த சைடு அந்த ஜீப்பு அந்த ட்ரெக்கிங்கையும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆகுது. மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கல் மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு. கைஸ், நம்ம கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கண்ணகி கோயிலில் வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். நுழைவாயில் இது வந்து பார்த்திங்கன்னா பகுதி கட்டியும் பகுதி கட்டாம விட்ட மாதிரி இருக்குது. கோயிலோட அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போலாங்க. ஆமாம்,
അതിഗംഭീരമായ മലനിരകളാൽ ചുറ്റപ്പെട്ടു. അതിഗംഭീരമായ മലനിരകളാൽ ചുറ്റപ്പെട്ടു നിൽക്കുന്നു.
வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேங்க. உள்ளே வந்து சின்னதாக ஒரு சிலை மாதிரி இருக்குது. இதாங்க அமைப்பு.
அது ஒரு அமைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா இதாங்க கோவில். அங்கேயும் பயங்கர கூட்டமாக இருக்காங்க.
தேவி கோவிலை பார்த்துட்டு வந்துட்டேங்க. இனி அடுத்து வந்து நம்ம சாப்பிட்டு குமிளி மலைப்பாதை வழியாக ஜீப்பில் போக போகிறோங்க. அது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட கூட்டத்தில் போய் சிக்கி அரை மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வாங்கியிருக்கோம் சாப்பாடு. வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ஏறிட்டோம். ஜீப்புக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபாங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா டயரில் உட்காந்துருக்கோம். பயங்கர வெயில்னால சுடுதுங்க, ரொம்ப ஓவர் ஹீட்டு.
அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் போய் ஆகணும்.
150 ரூபாய்க்கு போகிறது அங்கேருந்து தூரம் நடக்கணும். காஞ்சி கருவாடாகி இந்த இடத்துல வந்து இறங்கியாச்சுங்க. வரப்ப சரியான மண். இந்த ஜீப்பில் தாங்க நம்ம வந்தோம். இந்த ஜீப்பில் தான் நம்ம வந்தோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் மேலே இருக்காங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வரனால ஜீப் வந்து எப்போயுமே இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து போய் தான் திரும்பி எல்லாத்தையும் இறக்கி விட்டு திரும்ப வருமாம்மா. ஆனால் இப்போ ஆளுங்க நிறையா மேலே இருக்கிறனால இங்கேயே போலீஸ்காரங்க வந்து மிரட்டி இந்த இடத்துல இறக்கி விட்டு இங்கேருந்தே போட்டோம், நீ மேலே போ அப்படின்னு சொல்லி அந்த ஜீப்பெல்லாம் திருப்பி விட்றாங்க.
நிறைய இல்லையா?
தேங்க்ஸ்மா.
கொஞ்சம் கூட தண்ணி தாங்க.